கணபதி எல்லாம் தருவான், murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம்.
தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவா கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. நேற்று என்னமா சொன்னியே, நீ இங்கே திருவள்ளுவர் சிலையாண்டு நின்றுக்கு நிற்கிறேன், உன்னை எங்கே காணலையேன்னு புலம்பி நீ நினப்புக்குதா? அந்த செகண்டில் உன்னை சுற்றி ஒரு 100 பேர் இப்படி அப்படிமா போய்க்கினே இருந்திருப்பாங்க. ஆனால் காணியும் அப்பவும் உன் மனசு கண்ணு ரெண்டுமே என்னையை மட்டும்தான் தேடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் அப்படி ஒரு வார்த்தை உங்கள்கிட்டேருந்து வந்துச்சு. அந்த நேரத்தில் உன்னைய பார்த்து ஒருத்தர் என்ன சார் ஆற தேடுறேன்னு கேட்டிருந்தா கூட அதுக்கு நீ என்ன ஒரு பதில் சொல்லியிருந்தா கூட அது உனக்கும் புரிஞ்சிருக்காது, கேட்குறவனுக்கும் விளங்கியிருக்காது. ஏன்னா நீ தேடுறது என்னான்னு அவனுக்கு தெரியாது, நீ சொல்கிறது என்னான்னு அவனுக்கும் புரிஞ்சிக்காது. அதுதான் இன்றைக்கி நாம் எல்லாரும் பார்க்கறது, கேட்கறது, புரியுது. நான் சொல்கிறது விளங்கிச்சா என்றான் mayilai mannaar. அவன் என்ன சொல்ல வருகிறான் என புரியாமலேயே, நீ சொல்வது என்னவென எனக்கு புரியலையே mannaar என்றேன் பரிதாபமாக. உனக்கு என்னைக்கு தான் புரிஞ்சுது இன்னைக்கு புரியறதுக்கு என நொடித்தார் சாம்பு சாஸ்திரிகள். இப்போ நீங்கள் வேறையா என்பது போல் அவரை முறைத்தேன். இதான் இந்த முறப்பு தான் ஆபான்றது. அவர் சொன்னது கரெக்டு. நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னு மட்டும் கேளு, அதுதான் நல்லது நான் சொல்லிவிட்டு என்னை அன்புடன் தட்டி கொடுத்தான் mannaar. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் அனுபூதினா என்ன, அது கிடைக்கணும்னா என்ன பண்ணணும், எதையெல்லாம் விடணும், எத்தை தேடி போகணும்னு இது வரைக்குமா ஒரு 48 பாட்டாக சொல்லிக்கிட்டு வந்த அருணகிரியார் இப்போ டகால்னு ரூட்டை மாற்றி பாடுறார். நான் உனக்கு இது என்னான்னு சொல்லி புரிய வைப்பேன்னு சொல்கிறார். அதுதான் இதில் இருக்கிற சூட்சுமம். இது வரைக்கும் சொன்ன அத்தனையும் நீ பண்ணினியானா உனக்கு ஒரு உண்மை தெரிய வரலாம். அது என்னான்னு உனக்கு மட்டுமே புரியும். அந்த நிலையில் உனக்கு என்ன மாதிரி ஒரு அனுபவம், அதான் அனுபூதி கிடைச்சிதுன்றத உன்னைய தவிர வேற ஆறாலையும் புரிஞ்சுக்க முடியாது, ஒன்னாலையும் வேற யாருக்குமே சொல்லவும் முடியாது. அது மாதிரி ஒரு நிலையில தான் இப்போ நான் கீரை என்னால் எப்படிரா அத்தை உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு அங்கலாய்க்கிறார். அதான் இந்த முதல் 2 வரியும். தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ. kandhan இவருக்கு சொன்ன அத்தனையும் இவர் பண்ணிட்டு நிமிர்ந்து பார்க்குறாரு. என்னோடதுன்றதை விட்டுட்டாரு, நான் தான் அல்லாதும் அப்படின்றதையும் விட்டாரு. சுத்து பத்து எல்லாமே செத்து போச்சுன்னு புரிஞ்சுக்கினாரு. நான் தான் நீன்ற நினப்பும் மறந்து போச்சு. இப்போ நீ தான் என்னோட முருகன்ற நினப்பு கூட அத்து போச்சு.
இப்போது அவர் மிதக்கிற நிலையே அவருக்கு தெரியல. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில் அது சுகமா உணர்வா நினப்பான்னு எதுவுமே தெரியாத ஒரு இடத்துல அதை என்னான்னு சொல்லி வேற ஒருத்தருக்கு என்னால் புரிய வைக்க முடியும்னு சொல்கிறார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு செகண்டில் தான் 36ஐயும் விட்டு புரிஞ்சு தன்னந்தனியாக நிற்கிற அந்த ஒரு நொடியில தான் குருநாதனான kandhan வந்து ஆன்மாவுக்குள்ளேருந்து உட்காந்துருவான். அப்படி அவன் வந்ததுக்கு அப்பால அதை பற்றி ஆறு தான் என்னான்னு சொல்ல முடியும். இப்போது இதுக்கு அடுத்த ரெண்டு வரைக்கும் என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். என நிறுத்தினான் mayilai வந்தார். ஒரு பெரிய சஸ்பென்ஸில் கொண்டு வந்து நிறுத்தி விட்டானே என திடுக்கிட்டு ஒரு அதிர்ச்சியுடன் அவனை நோக்கினேன். நாயரோ இதை பற்றியெல்லாம் கவலையே படாதவன் போல கண்களை மூடி கிடந்தான். அவன் வாய் ஓம் சரவணபவ மந்திரத்தை விடாமல் முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. சாம்பு சாஸ்திரிகளோ ஒரு அர்த்த புஷ்டியுடன் mannaar முகத்தை பார்த்தார். mannaar தொடர்ந்தார். மின்னும் கதிர்வேல் விகிர்தான்னு கூப்பிடுறார். கதிர்வேல்னா என்னான்னு தெரியும்ல? சூரியனோட வெளிச்சம் போல மின்ற வேலு. சூரியனை நேராக பார்க்க முடியுமா? அதோட வெளிச்சம் கண்ணை கூசும். அது மாதிரி கண்ணை பறிக்கிற வேலு. அதுலேயும் இந்த மின்னும் கதிர்வேலுன்னு வேற சொல்கிறார். Murugan கையில் இருக்கிறப்போ அந்த கை அசைய கொள்ள அந்த வேலு இப்படியும் அப்படிமா திரும்புறச்ச அதோட வெளிச்சம் இன்னும் பிரகாசமாக மின்னல் மாதிரிக்குதான். எதனால் அப்படி திரும்புதுன்னா அவங்க அவங்களுக்கு வேணுன்ற மாதிரி Murugan ஓட வடிவம் மாறி மாறி தெரியுது. தன்னோட அடியார்களை காப்பாற்றுறதுக்காக, அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கறதுக்காக kandhan வெவ்வேறு வடிவம் எடுக்கிறார். விகிர்தான்னா அதான் வெவ்வேறு வடிவம் எடுக்கிறவன்னு அர்த்தம். இந்த மின்னும் கதிர்வேல் விகிர்தன் எதுக்காக இப்படி பலவிதமாக வேஷம் கட்டுறாருன்னா, ஒருத்தொருத்தருக்கு ஒரு மாதிரியான கஷ்டம் துன்பம், அது அதுக்கு தக்க மாதிரி ஒவ்வொரு விதமாக வராரு Murugan. கிண்ணம்னா துன்பம்னு அர்த்தம். மனுஷாளுக்கு வர்ற கஷ்டத்தை எல்லாம் அது அதுக்கு தகுந்த மாதிரி தீர்த்து வச்சு கிருபை பண்ணுறதைத்தான் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரேன்னு பாடுறாரு அருணகிரியார். இதில் என்ன விசேஷம்னா, ஒருத்தருக்கு ஒரு மாதிரியாக வந்து கிருபை பண்ணுறாரா, அதனால இதான் Murugan இப்படித்தான் வருவான்னு ஆறாலையும் சொல்லி காட்ட முடியாமல் போயிடுது. எப்படி அனுபூதி நிலைனா இன்னான்னு அருணகிரிநாதரால் சொல்ல முடியாமல் போய் தவிக்கிறாரோ, அப்படித்தான் இந்த விகிருதனோட கிருபையும் எப்படி சொல்றதுன்னே புரியாமல் வந்து அருள் பண்ணுறான். முடித்தான் mayilai வந்தார். இன்னவன சொல்ல முடியாத மௌனம் அங்கே நிலவியது.
வேலும் மயிலும் துணை, Murugan அருள் முன்னிற்கும். அருணகிரியார் புகழ் வாழ்க. கணபதி எல்லாம் தருவான்.